அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறுகதை கன்னி. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இதுதான் முதல் தடவை அவன் ஒரு திரைப்பட ஸ்டுடியோக்குள்ளே நுழையிறது. அவன் நாவலை தான் படமாக்கிக்கிட்டு இருந்தாங்க. இயக்குனர் வற்புறுத்தினதால அவனும் அங்கே வந்தான். வந்த அரை மணி நேரத்துக்குள்ளாகவே அவனுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. சமைக்கும்போது சமையல் அறைக்குள்ளே எட்டி பார்க்கறது மாதிரி ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. ரெண்டு வாக்கியங்கள் பேசுறதுக்கே ரெண்டு மூணு டேக் எடுத்தாங்க. அவனுக்கு ரொம்ப சலிப்பாக இருந்தது. அவன் செட்டு விட்டு வெளியே வந்தான். ஜூன் மாசத்து வெயில், மழைக்காக ஏங்கி கிடந்த வானம். எவ்வளோ பள்ளிக்கூடத்து சிறுவர்கள் தோளில் புத்தக மூட்டையை சுமந்துக்கிட்டு அவங்களுடைய கனவு தேவதைகளோட தரிசனத்துக்காகவும் சில சில சமயங்களில் ஷூட்டிங்கில் பங்கேற்கிறதுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுக்காகவும் வந்திருந்தாங்க. உங்கள் கதையா சார்? இந்த குரல் கேட்டதும் அவன் திரும்பி பார்த்தான். பன்னெண்டு வயசுக்குள்ளாதான் இருக்கும் அந்த சின்ன பையனுக்கு. கேள்வி கேட்ட குரல் கணீர்னு இருந்துச்சு. உனக்கு பள்ளிக்கூடம் கிடையாதா? இருக்கு சார். போரு. உங்கள் கதையில் ஸ்கூல் பசங்களுக்கு எல்லாம் சான்ஸ் இருக்கா சார்? ஏன் நீ ஆக்ட் பண்ணுவியா? அஞ்சாறு படத்தில் பண்ணியிருக்கேன் சார். அதுக்குள்ளே இன்னொரு சின்ன பையன் குறுக்கிட்டான். சும்மா ரீல் விடுறான் சார். ஒரு படத்தில் கூட்டத்தில் கைத்தட்டுற சீனில் இருந்தான். அதையும் எடிட் பண்ணுறப்போ கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இதில் ஏதாவது சான்ஸ் இருக்கா சார்? அவன் தன்னுடைய நம்பிக்கையை இழக்காமல் இருக்கான்றது அவன் கேட்கறதுலையே தெரிஞ்சுது. இது என் கதையான்னு கேட்டியே, யார் சொன்னாங்க? சும்மா யோகா தான் சார். உங்களை பார்த்தா கதை எழுதுற மாதிரி எனக்கு தோணுச்சு. இதுவும் போய் ஸ்ரீனிவாசன் சார் தான் சொன்னார் அப்படின்னு இன்னொரு பையன் சொன்னான். ஸ்ரீனிவாசன் தான் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் மேனேஜர். பொய்க்கு மேலே போய் சொல்கிற இந்த பையன் தமிழ்நாட்டோட வருங்கால நட்சத்திரமாக வருவான்னு அவனுக்கு இப்போவே நல்லா தெரிஞ்சுது. அவன் அதுக்கு மேலே எதுவும் பேசாமல் அமைதியாக நடந்தான். வெயில் சுளீர்னு அடிச்சுது. அப்போதான் அவன் அவளை பார்த்தான். அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது வயசுக்குள்ளே இருக்கலாம். மரத்தடி நிழல்ல உட்காந்துட்டு இருந்தா. தனக்கு தானே பேசிக்கிட்டு தரையில கோடு கிழிச்சுக்கிட்டு இருந்தா. இவளும் நடிப்பு வாய்ப்பு தேடி வந்திருக்காளா? பிராமண பெண் மடிசார் கட்டு, நெத்தியில வட்டமான மிகப்பெரிய குங்குமம் போட்டோம். பக்கத்துல போன பிறகுதான் தெரிஞ்சது தனக்கு தானே பேசல பாடிக்கிட்டு இருக்கான்னு. அவ பக்கத்துல போய் நின்னும் அவ கவனிக்கல. குனிஞ்ச தலை நிமிராம தான் உட்காந்து பாடிக்கிட்டு இருந்தா. அவன் நிக்கிறது அவளுக்கு ஒன்றும் தெரியாம இருக்காது. பொது இடத்துல பக்கத்துல ஒருத்தர் நிக்கிறது அவளுக்கு வேணா ஒரு தொடர் அனுபவமா இருந்திருக்கலாம். அதனால அவ அதை பெருசா எடுத்திருக்க மாட்டா.
எதர்ச்சியா நிமிர்ந்து பார்த்தா. அவன் அவளை பார்க்கறத பார்த்ததும் அவன் எழுந்து நின்னான். என்ன வேணும் அப்படின்னா. நீங்களும் நடிக்க வந்திருக்கேலா? ஆமாம். நீங்கள்? அதோ அந்த வீட்டு செட்டில் ஷூட்டிங் நடக்குதே, அது என் கதை தான். உங்கள் கதையா? நீங்கள் நீங்கள் எழுதின கதையா? எழுதின கதை தான். அதில் நான் நடிக்க வந்திருக்கேன் சார். அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த கிழவிக்கு என்ன ரோல்? அப்படியா? ஆமாம், சமையல்காரி வேஷம். ரெண்டு நாள் முன்னாடில இருந்து தான் வந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் என்ன கூப்பிடல. எப்போ கூப்பிடுவாங்களோ அவங்க இஷ்டம்தான். உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்குமே, கதை எழுதுறவங்களாச்சே நீங்கள் தான். நான் எத்தனை சீனில் வரேன்? அவன் யோசிச்சான். டெல்லியிலேருந்து ஊருக்கு திரும்பும் கதாநாயகன் வீட்டில் அம்மாவுக்கு உதவி செய்ய ஒரு வயசான பெண் இருக்கா. ஒரே ஒரு இடத்துல தான் பேசுவா. டெல்லியில் சப்பாத்தி சாப்பிட்றவ. அவருக்கு நம்ம ஊர், அதுவும் நான் பண்ணுற ரசம்தான் ரொம்ப பிடிக்கும். இவ்வளவுதான், பிடிச்சு தான் ஆகணுன்ற தன்னம்பிக்கை சொல்கிற விதத்திலேயே தெரியணும். பாவம், இந்த கிழவிக்கிட்ட ஒரே ஒரு டைலாக் தான்னு எப்படி சொல்கிறது? எத்தனை சீனில் வரேன்னு நம்பிக்கையோட கேட்குறாளே, பெரிய ரோல் இல்லை அப்படின்னு அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவ இடைமறித்தா. தெரியும் சார், ரெண்டு மூணு சீன்லையாவது தலை காட்ட மாட்டேனான்னு ஒரு நப்பாசை, அவ்வளவுதான். டயலாக் ஏதாவது இருக்கா? ஒரே ஒரு டயலாக். படம் பார்க்கும்போது அதையும் வெட்டி எரிஞ்சிருவாங்க. தெரியாதா எனக்கு? எத்தனை படத்தில் நடிச்சிருக்கேன். எத்தனை படத்தில் நடிச்சிருக்கீங்க? நூறாவது படம் சார் இது. ஏன் விழா கொண்டாட போறீங்களா? அவ சிரிச்சா. சிரிக்கும் பொழுதுதான் அவ சின்ன வயசுல எவ்வளோ அழகா இருந்திருப்பான்னு அவனுக்கே தோணுச்சு. அவளுடைய கண்களும் இதை உறுதிப்படுத்துச்சு. எத்தனை நாளாக நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஐம்பது வருஷமா. எனக்கு இப்போ வயசு அறுபத்தெட்டு. ஐம்பது வருஷமாவா? இதை கேட்டதும் அவன் திடுக்கிட்டான். பதினெட்டு வயசுலேயே கும்பகோணத்திலிருந்து பட்டணத்துக்கு ஓடி வந்துட்டேன். தியாகராஜ பாகவதரோட நடிக்கணும்னு ரொம்ப ஆசை. கூட்டிகிட்டு வந்த தடிய ஓடி போயிட்டான் விட்டுட்டு. ஒரு நாயுடு, அவனும் படம் எடுக்கிறவன் தான், எனக்கு கதாநாயகி ரோல் தரேன்னு சொல்லி என்னை அவன் கூட வச்சிட்டு இருந்தான். அப்பெல்லாம் ராஜகுமாரிக்கு தோழி வேஷம்தான் எனக்கு. இப்பெல்லாம் சமையல்கார கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக சிரிச்சா. ஆனால் எப்படி இவ்வளவு சுலபமாக தன்னை பற்றி ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லிக்க முடியுது இவளால? இந்த எண்ணம் தான் அவனை வியப்பில் ஆழ்த்துச்சு. குமரி பெண்ணா வந்து கிழவியானது சினிமா ஸ்டுடியோ வாசல்ல தான். ஐம்பது வருஷம் போன சுவடே தெரியல. கதாநாயகியை நடிக்க காத்திருந்து கிழவியாவே ஆயிட்டேன்.
மறுபடியும் சத்தமாக சிரிச்சா. எனக்கும் கும்பகோணம்தான் அப்படின்னு அவ. அப்படியா? எந்த தெரு? சாரங்கபாணி சன்னதி தெரு. எனக்கு ஐயங்கார் தெரு, ஒரிஜினல் ஐயங்கார். இது மடிசாரு வேஷம் இல்லை, நான் எப்பவுமே கற்ற கட்டு. அதோ நடிக்கிறாங்களே உங்க கதாநாயகி, அவளுக்கு மடிசார் கட்டி விடுறதுக்குன்னே ஒருத்திய கூட்டிட்டு வருவா. அவ அவளுடைய சிநேகிதி. பெரிய ஐயங்கார் குடும்பம்தான். சினிமாக்காரிக்கு மடிசார் கட்டி விடுறதுல அவளுக்கு அலாதி பெருமை. அவ போட்டோ வார பத்திரிகையில கூட வருமாமே. அவளையும் எவனாவது ஒரு மடைய பேட்டி எடுத்து அசட்டு பிசட்டுன்னு எழுத மாட்டானா? இதையும் படிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் வேற. நீங்களே நீங்க நினைச்சபடி ஒரு கதாநாயகியா ஆகியிருந்தீங்கன்னா இப்படியெல்லாம் பேசுவீங்களா? அவன் சிரிச்சுக்கிட்டே கேட்டான். நிச்சயமா பேசியிருக்க மாட்டேன், அதனால தான் இப்போ பேசுறேன். இதுல என்ன தப்பு இருக்கு? இது மனுஷ சுபாவம் தானே. நீங்க கதை எழுதுறவர், இது கூடவா உங்களுக்கு தெரியாது? அவன் மண்டையில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அவளுடைய பேச்சு. இவ்வளோ அழகா பேசுறா, அழகா இருந்திருக்கவும் செய்யணும். இவளுக்கு சினிமாவில் எப்படி வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு? நீங்க தனியாக தான் இருக்கீங்களா? பேச்சின் திசையை அவன் வேற பக்கம் மாத்தினான். தனி என்ன தனி, எல்லாரும் ஒரு வகையில பார்க்க போனா தனிதான். என் வலிய உங்களால பொறுத்துக்க முடியுமா? எனக்கு கேன்சர் ஆப்ரேஷன் ஆச்சு, வலி பொறுக்க முடியாம துடிச்சு போயிட்டேன். புருஷனோ பிள்ளையோ இருந்திருந்தா என் வலியை நீங்க பொறுத்துக்குவோங்கன்னு அவங்க கிட்ட கொடுத்துருக்க முடியுமா என்ன? நானே தானே பொறுத்து போய் ஆகணும். அப்படிதான் ஆச்சு. கேன்சரா? ஆமா, இடது பக்க மூலையில திருகி எடுத்து எரிஞ்சாச்சு. ஆனா எந்த பட்டணமும் பத்தி எரியல. கொஞ்ச நஞ்சம் சேர்த்து வச்சிருந்த பணமும் ஆப்ரேஷன்ல போனது தான் மிச்சம். இப்ப நடிச்சாதான் சோறு. பிச்சை எடுக்கலாம், ஆனா மனசு வரல. இந்த மாதிரி நடிச்சா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? என்ன வரும்? ஒரு நாளைக்கு நூறுரூபா வந்தாலே பெருசு. அதுவும் தினமும் கிடைக்காது. ரெண்டு நாளாக அலையிறேன். பஸ் சார்ஜு எவ்வளோ ஆகுது தெரியுங்களா? வரலன்னா அன்னைக்குன்னு பார்த்து தான் கூப்பிடுவாங்க. நூறு ரூபாய் நஷ்டம். இந்த நூறு ரூபாயில அந்த கடங்கார ஏஜென்ட்டுக்கு ஒரு பங்கு வேற. நீங்கள் தான் கதாசிரியர், எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா? என்ன, இன்னைக்காவது என் ஷார்ட்டை எடுக்க சொல்லுங்களேன். இதில் குறுக்கிடுறது சரியான்னு அவனுக்கு நிச்சயமா தெரியல. இயக்குனர் மறுத்துட்டா அவர் அவன்கிட்ட காட்டுற மரியாதை பத்தி அவனுக்கு சந்தேகம் ஏற்படலாம். ஆனா இந்த கிழவியோட கோரிக்கைய அவனால நிராகரிக்க முடியல. நியாயமானதாகவும் இருந்துச்சு. சொன்னாதான் என்ன? இன்னொரு ஆசை சொல்லுங்க. நான் சாகிறதுக்குள்ள ஒரு பத்து நிமிஷமாவது சினிமாவில் டைலாக் பேசிட்டு தான் சாகணுன்றது என்னோட ஆசை. இந்த கேன்சர் வியாதி ஒரு காளான் மாதிரி, இந்த இடத்துல போச்சு இன்னொரு இடத்துல வரும் அப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க.
கிழவியோட இந்த ஆசையை அவனால் பூர்த்தி செய்ய முடியுமா? ஒரு வரி டைலாக அவ பத்து நிமிஷங்கள் பேசும்படியா எப்படி மாற்றி எழுதுறது? இந்த ஒரு வரியே படத்துல இருக்குமா இல்லையான்னு அவனுக்கே நிச்சயம் இல்லை. அவனுடைய சிந்தனைகள் பலவாறா ஓடிட்டு இருந்துச்சு. சின்ன வயசுலயே நிழல் வேட்டையில இறங்கிய இந்த பெண்மணிக்கு இதுதான் உயர்ந்த பட்ச குறிக்கோளா இருக்குதுன்றது அவனுக்கு ஆச்சரியமா இல்லை. கதையில சமையல்காரிய கொஞ்சம் முக்கியமான கதாபாத்திரமா மாற்றினாதான் என்ன? அவர் ரெண்டு மூணு சீன்களில் வர்றதும் பத்து நிமிஷங்கள் டயலாக் பேசுறதும் சாத்தியமான ஒன்று தான். ஆனால் அதுக்கு டைரக்டர் சம்மதிப்பாரா? எப்படி மாத்துறது? அதுவும் ஒரு பிரச்சனை தான். உங்களுக்கு உறவுகிறவனு யாரும் இல்லையா? இருந்தான் ஒரு பையன், தூரத்து சொந்தம். அவனும் சினிமாவில் சேரணும்னு துடிச்சிட்டு இருந்தான். நானும் எல்லார்கிட்டேயும் சொல்லி பார்த்தேன். எனக்கு கேன்சர்னதும் ஆள் அட்ரஸே தெரியல. அப்போ போனவன் தான் இன்னும் வரல. எப்படி எதிர்பார்க்க முடியும்? என்னோட இடது மூளையை திருகி எரிஞ்சாச்சுன்னு எந்த ராஜாவாவது எனக்கு கோயில் கட்ட போறானா என்ன? அது கிடக்கிறத விடுங்க. நான் ரெண்டு மூணு சீன்லையாவது வரும்படியா ஒரு வழி பண்ண முடியுமா? ஒரேடியா சிவாஜி மாதிரி பத்து நிமிஷம் டைலாக் பேச வேணாம். ரெண்டு மூணு சீன்லேயே மொத்தம் பத்து நிமிஷம் டைலாகையும் பேசி முடிச்சிடுறேனே. பண்ண முடியுங்களா? எப்படி செய்கிறதுன்னு தெரியல, அதான் யோசிக்கிறேன். இன்னொன்று, இது டைரக்டரோட இஷ்டம்தான். நான் குறுக்கிடுறது சரியா இருக்குமான்னு எனக்கு தெரியல. என்ன குறுக்கிடுறது? இது உங்கள் கதை தானே. கதை நல்லா இருக்கும்னா கொஞ்சம் மாற்றணும்னு சொல்லுங்களேன், அவ்வளோதானே. எனக்கு நின்று நின்று கால் வலிக்குது, கொஞ்சம் உட்காரட்டுங்களா? தாராளமா. அவ உட்காந்தா. நீங்க பாடுவீங்களா? பாகவதர் பாட்டு அத்தனையும் எனக்கு அத்துப்படி. இந்த ஏழவு தான் என்னை இப்போ நடு சந்ததியில கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. ஏன் எழவுங்கிறீங்க? பாட்டுல ஈடுபாடு இருந்தா எழவா? ஈடுபாட்டோட நின்று இருந்தா தேவையில்லையே. சினிமாவில் பாகவதரோட டூயட் பாடணுன்ற ஆசை அதனால தானே வந்துச்சு. பாகவதர் எப்படி இருப்பார்னு தெரியுமா உங்களுக்கு? இப்போ இருக்கிறவங்க எல்லாரையும் அவர் காலில் கட்டி வச்சு அடிக்கணும். சும்மா செக்க செவேல்னு தங்கத்தாம்பால மாதிரி இருப்பார். பாடினார்னா குரல் வெண்கல மணியை ஒரு பயில்வான் அடிக்கிற மாதிரி இருக்கும். அவ பார்வை எங்கோ வெட்ட வெளியில பதிஞ்சிருந்தது. பாகவதர் குரல் அவ இதயத்துல இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு அவனுக்கு தோணுச்சு. ஐம்பது வருஷங்களுக்கு முந்தைய ஒலி அவ கண்ணில் குடி புகுந்து விளையாடுச்சு. ஸ்ரீனிவாசன் சாரை கேட்டோம் சார், நீங்க தான் கதாசிரியர், ஒரு பள்ளிக்கூட சீனை நீங்க கதையில கொண்டு வந்தா சான்ஸ் தரேன்னு சொல்றாரு. தயவு செய்து ஒரே ஒரு scene sir, sir please sir. வருங்கால நட்சத்திரம் அவன் பக்கத்துல நின்றுக்கிட்டு மன்றாடிக்கிட்டு இருந்தான். அவன் எந்த மாதிரியான வருங்கால நட்சத்திரமா இருக்க போறான்? சும்மா சார், மறுபடியும் ரீல் விடுறான், ஸ்ரீனிவாசன் சார் ஒன்றுமே சொல்லலை அப்படின்னு இன்னொருத்தன் சொன்னான்.
அந்த கிழவி ஆடாமல் அசையாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தா. இடத்து பக்கம் மூளையை மட்டும் இல்லை, ஐம்பது வருஷத்து வாழ்க்கையே உதறி தள்ளின நிலையில திரும்பவும் ஒரு கன்னிப்பெண் போல அவளுக்கு காட்சி தந்தா. கதை முற்றும். என்ன நண்பர்களே, இந்த கதையை கேட்டிங்களா? இந்த காலம் மாதிரி கண்டிப்பாக அந்த காலம் இருந்திருக்காது. இந்த காலத்தில் சினிமானா சினிமா மட்டும் இல்லாமல் சீரியலும் இன்னும் பல நிகழ்ச்சிகள்னு நிறைய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கிது. இன்னமும் சான்ஸுக்காக அலைஞ்சிருந்தாலும் வாய்ப்புகள் இன்னும் இப்போ கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. ஆனால் அந்த காலம் அப்படி கிடையாது. அப்போது சினிமா மட்டும்தான் உலகம். சினிமாவை தவிர்த்து எதுவுமே இல்லாத அந்த காலத்தில் எவ்வளோ பேர் வாய்ப்புகளை தேடி வந்து இங்கே தங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்கன்றது நமக்கு தெரியும். நிறைய கதைகளை கேட்டிருப்போம் நம்மளும். அதையெல்லாம் கேட்கும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேறு பொழப்பு செஞ்சு பிழைச்சிருக்கக்கூடாதா, இப்படி அநியாயமாக இறந்து போயிட்டாங்களேன்னு நமக்கே தோணும் அவங்க கதையெல்லாம் கேட்கும் பொழுது. அவங்கள ஒருத்தி தான் இந்த பாட்டி. இனிமே அவளுக்கு என்ன பெரிய சான்ஸ் கிடைச்சிட போது, அவளும் அவன் ஆசையை நிறைவேற்றிக்க போறா? கண்டிப்பாக அது சந்தேகம்தான். அதுவும் இல்லாமல் இன்னும் எவ்வளோ காலம் அவன் இருக்க போறா? கண்டிப்பாக இந்த பாட்டிக்கும் அப்படி ஒரு நிலைமை தான் ஆக போகுதுன்றது நமக்கு தெரியும். அதை மாற்ற முடியாது. ஏன்னா அது அவங்க ரத்தத்திலேயே ஊறி போன ஒரு விஷயமா ஆகியிருக்கும். அது இந்த குடிப்பழக்கம் மாதிரி சினிமாவும் ஒரு போதை தான். அதில் ஊறி போனவங்களுக்கு அதிலிருந்து வெளியே வர வாய்ப்பே இல்லை. இந்த பாட்டியோட நிலைமையும் அதுதான். அவளும் இந்த சினிமாவுக்காக இந்த சினிமாவிலேயே தான் உயிரையும் இழக்க போகிறா. இதுதான் மறுக்க முடியாத உண்மை. சரிங்க, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு கதையுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.